நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ நம்ம கார்த்திக்கோட வாழ்க்கைய காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி அத கொஞ்சம் கூட ஏத்துக்கிற மாரியே இல்ல. அது மட்டும் இல்லாம கார்த்திக்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவ இந்த வீட்ட விட்டு விரட்டணும். இலக்கியாவோட ஆணவத்த வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் வந்து இப்படி இருக்கிறதுக்கான காரணமோ, அதாவது குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்ததுக்கான காரணமோ, இப்போ கார்த்திக்கோட கையில இருக்கிற அந்த விஷ பாட்டில பார்த்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க கொந்தளிக்காம இருந்தீங்க அப்படின்னா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. எல்லாத்துக்குமே காரணம் இலக்கியா தான். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா தான். இப்போ சாகறதுக்கு துணிஞ்சதுக்கான காரணமும் இலக்கியா தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இந்த இடத்துல வந்து பைரவி வந்துட்டு நம்ம இலக்கிய மேல வந்து பார்த்தீங்கன்னா, அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பைரவி என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் பக்கம் இருக்கிற தப்பை வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சு ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா மேல வந்து தப்பை வந்து சுட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன நடந்துச்சு? நம்ம கௌதம் வந்துட்டு இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா மேல கை பட்டுச்சு, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு சிறப்பான சம்பவத்தை சிறப்பா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டாரு. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் நடக்குது. அதை கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வந்து ஏன் பைரவியை இவங்க எல்லாருமே அடிச்சே வந்து துரத்துவாங்க. ஏன்னா அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்ததே இந்த பைரவி தான் இல்லையா? அந்த ஒரு விஷயத்த நம்ம கார்த்திக் அவர் வாயாலேயே சொல்ல போறாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த பைரவி வந்துட்டு விஷத்தையும், அதாவது இந்த இது வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி மாதிரி, அதாவது குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி விட்டுட்டு தொட்டிலேயே ஆட்டி விடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த மாதிரி கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவி பண்ணிட்டு இருக்கிறது. கையில விஷத்தையும் குடிச்சு கொடுத்துட்டு இந்தா குடிடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்த மாதிரி ஒரு ஆக்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சாங்க. இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் விஷம் குடிக்க போனது உண்மை. ஆனா அந்த விஷம் எப்படி வந்துச்சு, என்ன ஏது அப்படின்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே தெரிய வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அமைய போகுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வந்துட்டு உன்னால தான் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை அப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்காக போறாங்க. அப்பதான் நம்ம கௌதமும் ஜானகியும் கொந்தளிச்சு இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கை படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன கௌதம் பேசிட்டு இருக்க, அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷத்தையே குடிக்கிறதுக்கு போயிட்டான், அப்போ இலக்கியா தான் அதுக்கு காரணம், இலக்கியாவால தான் இப்போ இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா காரணம், இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலா, இலக்கியா தான் அஞ்சலியை ரெட்டை குழந்தை அவளோட வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலா, ஆரம்பத்துல இருந்து அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சரியில்லை, அஞ்சலியோட வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தவ இப்போ என்னடான்னா அவளையே வந்து பார்த்து உன்னால தான் இது எல்லாமே நடக்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா, என் பொண்டாட்டி இலக்கியா இல்ல அப்படின்னா, கார்த்திக் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கர்ப்பமா இருக்கா, கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 4 மாசம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருந்திருப்பான். குழந்தை வரட்டும், வரும் வரும்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணி. அப்போ கடைசியா குழந்தை வரல, குழந்தை பெத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தா, அப்போ என்ன நடந்திருக்கும்? இது எதனா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இப்போ இது மட்டும் கிடையாது. கடைசியில நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ போதையில இருந்தாலும் ஓரளவுக்கு தெளிவா பேசுறது மட்டும் இல்லாம, ஆமா அண்ணன் சொல்றது கரெக்டு தான். இலக்கியா அண்ணி மட்டும் இல்லைன்னா நான் இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏமாந்து போயிட்டே இருந்திருப்பேன். எல்லாமே நீங்க தான் காரணம். இப்போ விஷத்தையும் எடுத்துட்டு வந்து நீங்களே கொடுத்து குடிக்க சொல்லிட்டு இலக்கியா அண்ணி மேலே பழி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பைரவியை கார்த்திக் மாட்டி விட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.